வணக்கம் நண்பர்களே. எழுத்தாளர் பூமணி அவர்கள் எழுதியிருக்கிற ரீத்தி என்ற சிறுகதையை இன்று நாம் பார்க்க இருக்கிறோம். ஒரு கிராமத்தில் ரொம்ப வறட்சியான ஒரு காலகட்டத்தில் ஆடு மேய்க்கிற மூன்று சிறுவர்களை சுற்றி இந்த கதை எழுதப்பட்டிருக்கிறது. அப்படியே முடிவாயிற்று. மூன்று பேரும் ஓடமரத்து நிழலில் போய் உருண்டார்கள். உதிர்ந்து கிடந்த பூக்கருகல்களை பொறுக்கி நிறுத்தி கொண்டே பெரியவன் கேட்டான், அப்ப இன்னைக்கு கஞ்சி இல்லையாக்கும்? எங்க வீட்டில் யாரு இருந்தா? சிறுவன் தொண்டையை நினைச்சான். உங்க அம்மா பிள்ளைய ஆட்டிட்டு இருந்தா. அப்போது மதிய நேரம் ஆயிடுச்சேன்னு சொல்லிட்டு இந்த மூன்று பிள்ளைகளும் சேர்ந்து ஒரு முறை வைத்து கொண்டு அவங்க வீட்டில் மூணு பேர் வீட்லேயும் போய் கஞ்சி வாங்கிட்டு வருவாங்க போல இருக்கிறது. அதனால் ஒரு சின்ன பையனாக இருந்தவன் போயிட்டு வரான். ஆனால் மூணு பேர் வீட்லேயுமே இன்னைக்கு கஞ்சி கிடைக்கல. இப்போ இந்த ஆடுங்க, இவங்க ஓட்டிகிட்டு வந்த ஆடுங்கள்லாம் தீனி மேய்ஞ்சிக்கிட்டு இருக்குது. இப்போது அந்த ஆடுங்களை திருப்பி ஓட்டிகிட்டு வந்து எந்த வயக்காட்டு பக்கம் ஓட்டிகிட்டு போகலாம் அப்படின்றதெல்லாம் இவங்க பேசிக்க ஆரம்பிக்கிறாங்க. அப்புறம் இவங்க பசியாக இருக்காங்க இல்லையா, இப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு திட்டமிட்டு இவங்க மரத்து மேலே ஏறி அதில் இருக்கக்கூடிய அணிலை பிடிச்சு எடுத்துகிட்டு வந்து அதை கறியாக சமைச்சு சாப்பிட்றதுன்னு முடிவு பண்ணுறாங்க. 2-3 பனை மரத்து மேலே ஏறி 2-3 அணிலை பொறிச்சிட்டு வராங்க. ஒரு 4 அணில் கிடச்சிருது. இந்த அணிலை சுட்டு சாப்பிட்லான்னு நினைக்கும் போது இவங்க நெருப்பு இல்லாமல் இருக்கிறது. அப்புறம் கல்லை தேய்ச்சி நெருப்பை உண்டாக்கி அந்த அணிலை வந்து கறியாக்கி சாப்பிட்றாங்க. அப்போ அந்த அணிலை சுத்தம் பண்ணும்போது அந்த குடலெல்லாம் உருவி போடும்போது அவங்க கூட வளர்ந்துட்டு இருக்கிற நாயை பற்றி நினச்சி பார்க்குறாங்க. அடடா, அந்த நாய் இருந்தாக்கா இந்த குடலை கூட தின்னுமேனு. இந்த அணில் கறியை சமைச்சு தின்னுட்டு இவங்க திரும்பி பார்க்கும்போது இந்த ஆடுகள்லாம் கூட்டமாக சேர்ந்து வேற ஒரு திசையை நோக்கி போயிட்டுருக்குது. கையை புழுதியில் துடைத்துவிட்டு அவர்கள் எழுந்து பார்த்தபோது ஆடுகள் அநேகமாய் தென்னை மரத்து கிணற்றை எட்டியிருந்தன. இன்னைக்கு அம்புட்டு தான் தொலைஞ்சோம், குடல் தெறிக்க ஓடினார்கள். ஆடுகள் அத்தனையும் தோட்டத்தில் மிளகாய் செடிகளை உழப்பிக் கொண்டு போய் கிணற்றை சுற்றி தளித்திருந்த பாலாட்டஞ்செடிகளை மொய்த்திருந்தன. தெற்கு மடக்கில் உழுது கொண்டிருந்த புஞ்சைக்காரர் அவர்களுக்கு முந்தி இருந்தார். அவர் கையில் சாட்டை கம்பு இருந்தது. இந்த ஆடுகள்லாம் அவருடைய வயலில் இறங்கலை. இறங்குற சூழ்நிலை வந்தது. அதுக்குள்ளே பசங்க வந்து மறித்து திசை திருப்பி கூட்டு போயிட்டாங்க. இருந்தாலும் அந்த சின்னவனை சாட்டை கம்பால் ஒரு அடி அடிச்சிடுறார். பலமாக பட்டுச்சாடா? சின்னவன் பேசவில்லை. மூக்கை உறிஞ்சினான். அந்த அன்னைக்கு அவனை துரட்டி கம்பிட்டு ஒரு போடு போடுவோமான்னு வந்துச்சு. என்னமோ வெள்ளாமையெல்லாம் அழிஞ்சு போனது போலெல்லாம் வரான்.
இருக்கட்டும், ஒரு நாளைக்கு துரட்டி கத்தியை நல்லா தீட்டிட்டு வந்து தென்னங்குருத்தெல்லாம் அறுத்துட்டு போயிடுறேன் பாரு அப்படின்னு அதில் ஒரு பையன் சொல்கிறான். இப்போ இவங்களுக்கும் தண்ணி தாகமாக இருக்கிறது, ஆடுகளுக்கும் தண்ணீர் தாகம் இருக்கிறது. பக்கமாக ஒரு பெரியவர் வந்து கமலையில் தண்ணி இறைச்சிட்டு இருக்கிறாரு. அப்போ தான் மாடுகள்லாம் தண்ணியை குடிச்சிட்டு போயிருக்கு. இந்த ஆடுகளும் போயிட்டு அந்த தண்ணியை குடிக்கிறது. இவ்வாறு அந்த கிராமத்தின் வறுமையையும் தண்ணீர் பஞ்சத்தையும் சொல்லி செல்கிற கதை இவ்வாறு நிறைவடைகிறது. கிழக்கிருந்து முரட்டு வாக்கில் வந்த கார் சத்தத்துக்கு ஆட்டுக்கூட்டம் ஒரே அடியாக விரண்டதை பார்த்ததும் சின்னவன் வாய்க்கு வந்தபடி வைது கொண்டே காருக்கு பின்னால் ஓடி கல்லெறிந்தான். வெள்ளாடுகள் குழை கடிப்பதில் அமைதி கண்டிருந்தன. நன்றி, வணக்கம்.